அருணனிந்திரன் திசை அணுகின நீருள் போய் அகன்றது ஓதயம் நின் மலர் திரு முகத்தின். கருணையில் சூரியன் எழ எழனயன, கருணையன் சூரியன் எழ எழனயன கடிமலர் மலரமற்று அண்ணலங்கண்ணால். திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோரும், திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோரும் திருப்பெருந்தோரையோரை சிவபெருமானே. அருள்நிதி தர வரும் ஆனந்தமலையே, அருள்நிதி தர வரும் ஆனந்த மலையே, அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையான் அருட்பெரும் கருணையினால் மார்கழி மாதம் 22ஆம் நாள் மணிவாசகப் பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சி இரண்டாவது பாடலை பற்றி சிந்தித்து மகிழ்வோம். அண்ணலே, திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே, அருள் செல்வத்தை கொடுக்க வருகின்ற இன்ப மலையே, அலைகளை உடைய கடல் போன்றவனே, சூரியனுடைய தேர்ப்பாகனாகிய அருணன், ஓராழி எழுபரித்தேர் உடையவன் சூரியன், சக்கரம் ஒன்று 7 குதிரைகள் அந்த தேருக்கு. அந்த தேரில் சாரதியாக இருக்கின்றவன் அருணன். அருணன் என்பவன் காசீப முனிவருக்கும் வினதைக்கும் பிள்ளையாக பிறந்தவன்.
கருட பகவானுடைய அண்ணன் பிறக்கின்ற போது முடவனாக பிறந்தான். அவன் சிவந்த நிறத்தை உடையவன். சூரிய பகவானுடைய அந்த ஒளிக்கதிர் பட்டு இன்னும் சிவந்து விளங்குகிறான். அருணம் என்றாலே சிவப்புன்னு அர்த்தம். திருவண்ணாமலைக்கு அருணாச்சலம்னு பேரு, சிவந்த மலை. அந்த அருணன் என்பவன் சூரியனுடைய தேர்ப்பாகனாகியவன். அந்த சூரியன் உதயமாகிற போது முதன்மையில் தோன்றுபவன் அருணன். அவன் எங்கே, எந்த திசையிலே என்றால் இந்திர திசை, இந்திர திசை கிழக்கே. இதைத்தான் மணிவாசக பெருமான் இந்த திருப்பள்ளி எழுச்சியிலே முதல்ல அருணனை பற்றி, அவனுடைய வருகையை பற்றி இங்கே பாடுகிறார். அருணன் இந்திர திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தில் கருணையில் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலரமற்று அண்ணலங்கண்ணான். அண்ணலே திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, அருட்செல்வத்தை கொடுக்க வருகின்ற இன்பமலையே, அலைகளை உடைய கடல் போன்றவனே, சூரியனுடைய தேர்ப்பாகனாகிய அருணன் இந்திரன் திசையாகிய கிழக்கு திசையை அடைந்தான். இருள் முழுவதும் நீங்கிவிட்டது. சூரியன் எழுந்தது, தாமரை மலர்ந்ததும் வண்டுகள் முரல்வதும் காலை நேரத்தை அலங்கரிக்கின்ற வகையிலே அற்புத அற்புதமாக அந்த காலை காட்சிகளை வருணிக்கிறார். சூரிய உதயம் நிகழ்கிற போது என்னென்ன அற்புதங்கள் நிகழ்கிறது என்பதனை அருளாளர்களுடைய பாடல்கள் மூலமாகத்தான் காணுகிறோம். கதிரவன் குணதிசை சிகரமந்தணைந்தான் கனயிருள் அகன்றது காலையும் பொழுதாய் மதுவிரிந்தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்தீண்டி எதிர்திசை நிறைந்தனர் இவரோடும் புகுத இருங்களிரீட்டமும் பிடியொடு முரசும் அதிர்தலில் அலைகடல் போன்றுளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே என்பது ஆழ்வார் பாசுரம். இதில் அந்த காலை நேரத்து அந்த சூழ்நிலைகளை அற்புதமாக படம் பிடித்து காட்டுகிறார்கள். காலை காட்சி கண்ணுக்கு மட்டுமல்ல மனசுக்கும் இதமாயிருக்கும்.
ஒரு நாளைக்கு காலையில் நமக்கு அந்த புலருகிற பொழுது என்ன நிலை இருக்கிறது, அந்த மனநிலை கடைசி வரைக்கும் அந்த நாள் நிறைவாக நமக்கு கழியும். அதனால காலை காட்சிகளை நாம் எல்லாம் கண்டு மகிழணும். இதுபோல திருப்பள்ளி எழுச்சி போன்ற பாடல்களிலே இருக்கின்ற அந்த காட்சிகளை எல்லாம் நேரடியாக காண்பதைப் போல கண்டு அனுபவித்து நாம் உணர வேண்டும் என்பதற்காக இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடலிலே அற்புதமாக மணிவாசக பெருமான் பாடி நம்மை மகிழ்விக்கின்றார்.